ஓ, இந்த கடவுளே இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன். அவங்க எவ்வளவு நம்புறாங்க பாருங்க. கோவில்ல வந்து கடவுள் இருக்காரு, கோவிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லுவாங்க.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
ஆக்சுவலா என்னன்னா, சென்னையில தான் நிறைய சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. தேட தேட நிறைய நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். பிள்ளையார் கோவில் இருக்கும் வடபழனியில.
ம்.
அங்க என்ன பண்ணுவேன்னா, இன்னைக்கு ஸ்கூல் டீச்சர் வரக்கூடாது பிள்ளையாரப்பா,
பிள்ளையார் நினைச்சிருப்பாரு, என்ன வேண்டாரு பாரு இங்க வந்து.
ஆமா ஆமா, உனக்கு ஒரு சூர தேங்காய் போடுறா. என்னோட சிரிப்பு வந்து மாறாம இருக்கிறது வந்து கடவுளோட அந்த அனுகிரகம் தான். எப்பவுமே வந்து வடபழனிக்கு போவாங்க, திருவேற்காட்டுக்கு போவாங்க, பெரியபாளையம், இந்த மூணு கோவில் தான் எங்க அம்மா அடிக்கடி போறது. ஜீசஸ் கிட்டயும் வந்து போவாங்க, முஸ்லிம் அவங்களோட சன்னதிக்குமே போவாங்க. எனக்கு எங்க அம்மா வந்து எப்பவுமே வந்து முஸ்லிம் கோவில்னு சொல்லுவாங்க. எம்மதமும் சம்மதம்ன்ற மாதிரி வளர்ந்தது நான்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகியம்மன் ஜோதிட நிலையம்.
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம் தேம்பாவன், வாங்க.
வணக்கம் வணக்கம் மேம். சரண்யா மேம் எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன்.
Okay ma'am.
வந்தோடனே முதல்ல சுவாமி தரிசனம் பண்ணுங்க.
Right ma'am.
ம், எப்படி இருக்கீங்க நடராஜர் சிலை?
சாமி தரிசனம் சூப்பரா இருக்கு மேம். ஸோ இவரை பத்தி சொல்லுங்க, ஏன்னா நாங்க கேட்டுக்கிறோம். நீ எங்களுக்கு தெரியும் இவரை பத்தி நிறையா, நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
நான் ஃபர்ஸ்டே வந்து விளக்கு கடை ராஜலட்சுமி அம்மான்னு இருப்பாங்க, அவங்க கிட்ட இருந்து வாங்கினேன்.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து ஜேஎஸ்கே கோபி, அவர் தெரியும் இல்லையா, அவருமே முருகரோட பக்தர், அவங்க கொடுத்தது.
ம். ஆ.
இது என்னோட ஃப்ரெண்டு ஆர்த்தின்னு இருக்காங்க, ஸோ அவங்க கொடுத்தது.
ஆ.
அது அபிநயான்னு சொல்லிட்டு ஒரு திருநங்கை இருக்காங்க, அவங்க அந்த அம்மா அவங்க வந்து கொடுத்தாங்க.
ம்.
ரொம்ப அழகான ஒரு செட்டப்பா இருக்கும்.
அருமையா இருக்கு மேம். ஸோ நீங்க முருகர் பக்தர்னு தெரியும் எங்களுக்கு.
ஆமா
உள்ள வந்தோடனே செட்டப்பா இருக்கிறாங்க முருகர்.
ஆமா. அங்க புஷ்கரா ஸ்டோரியில பாத்தீங்கன்னா அந்த லேபிள் பீகாக் போட்டு வரும்.
யா ஆமா. என்ன மேம் பீகாக்கு அந்த லோகோ வைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஏதாவது தோணி இருக்குல்ல மேம், என்ன விஷயம் மேம் பீகாக்கு?
இல்ல மூணு நாள் லோகோ வந்து ரோஸ், அதுக்கப்புறம் பீகாக் இதெல்லாம் ரெடி பண்ணோம்.
ம்.
பீகாக் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதுவே வந்து செட் பண்ணிட்டோம்.
ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது முருகரோட ஒரு அடையாளம்.
நான் இப்ப அதான் கேட்கலாம்னு நினைச்சேன், முருகர் பிடிச்சதுனால பீகாக் வச்சுங்க. ஓகே
அவங்க வந்து என்னோட குருநாதர் எஸ்பி ஜனா சார்.
ஓகே.
ஜனா சாருக்கு வந்து எப்பவுமே ஒரு கனவு இருந்தது, ஆஹ் இந்த மாதிரி ஸ்டூடியோஸ் கேமரா டிபார்ட்மெண்ட்ல இது பண்ணணும்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஸோ எனக்கு வந்து என்னோட குருநாதரை வந்து ரிசப்ஷனிஸ்ட் அப்படி அப்படி வைக்கணும்னு ஆசையா இருந்தது.
அப்படியே சூப்பர் மேம்.
அதனால அப்படி வச்சுட்டோம். அது கீழே வந்து அந்த ரெக்கார்டிங்குமே வந்து இது பண்ணிட்டோம்.
Okay super. ஏத்தாப்புல உள்ள ரெக்கார்டிங் போற மாதிரி அதுக்கு வழிக்கு.
ஆமா, இங்க வந்து நாங்க இந்த யானை பொம்மை எல்லாம் போட்டு, ஆஹ் யானை வந்து கணபதி, அதான் பிள்ளையாருக்கு.
ஆ. ம். முருகன். ஆமா, அதான் அதான் எப்படி பார்த்தாலும் அந்த ஃபேமிலிக்குள்ள வந்துடுறீங்க நீங்க.
ஆமா, ஃபேமிலிக்குள்ள வந்துடுறோம்.
வந்துடுறீங்க. அது
அப்புறம் இந்த லைட்ஸ் எல்லாம் போட்டு பயங்கரமா ரெடி பண்ணியிருக்கோம்.
எஸ் ரெடி பண்ணிருக்கீங்க. சாமி பார்க்க போறோம்.
உள்ள நுழைஞ்சோடனே நீங்க வந்து திருத்தணி முருகரை பாப்பீங்க.
பழனி ஆண்டவரை பாப்பீங்க, அப்புறம் என்னோட குருநாதரோட பாதத்தை பாப்பீங்க, அவருக்கு ஒரு விளக்கு.
ஓகே.
அப்புறம் சுவாமி, நீங்க கேட்டீங்கல்ல எந்தெந்த சுவாமி இருக்காங்கன்னு, எல்லா சுவாமிகளும் இருக்காங்க.
Yes ma'am. நீங்க அப்ப சொல்லும்போது எனக்கு வந்து தெரியல, பட் இங்க பார்க்கும்போது தெரியுது கரெக்டா தான் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு.
ஆமா. ஸோ எல்லா சுவாமிகளையும் வச்சு எனக்கு தெய்வ வழிபாடு விக்கிரகமா வச்சிருக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
அதனால எல்லா இதுவுமே வச்சு அழகா வந்து இது பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தீபம்லாம் ஏத்துறது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்புறம் ஸ்டூடியோக்கு வரவங்களுக்கும் எல்லா நேரத்துலயும் ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே.
கண்டிப்பா. ஸோ அது அது முக்கியம் இல்லை. ஏன்னா டப்பிங் பேசும்போதும் சரி, இல்லை ஒர்க் பண்ணும்போதும் சரி, நம்ம காண்டில் இருக்கலாம், அவங்க காண்டில் இருக்கக்கூடாது.
ஆமா, அதனால ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட்காக.
ம்.
அப்புறம் நிறைய பேர் வந்து சர்ப வழிபாட்டுல இருப்பாங்களா இல்லையான்னு தெரியல.
ம்.
நான் கருமாரி அம்மன் வழிபாட்டுல இருக்கனால எனக்கு சர்பம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அதனால நான் சர்ப வழிபாட்டுல இருக்கேன்.
ம்.
ஆஹ் அப்புறம் காலங்களாவே நம்ம சர்ப வழிபாட்டுல இருந்திருக்கோம்.
ம்.
சோ அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, நம்ம புத்துல பால் ஊத்து இதெல்லாம் நம்மளுக்கு பாரம்பரியமா இருந்ததுதானா?
ஆமா ஆமா இருந்திருக்கோம்.
ம்.
அப்புறம் காமாட்சி அம்மன், திருத்தணி, திருத்தணி ஃபேவரட்ன்றனால thiruthani murugan எல்லாருமே வந்து வச்சாச்சு.
ம்.
அப்புறம் வேல் வழிபாடுமே எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால வேல் வழிபாட்டுலயும் இருக்கேன்.
ஆமா. வேல் வழிபாடு மெயினா. நீங்க முருகர் சம்பந்தமான எல்லாத்தையுமே மெயினா தான் வச்சிருக்கிறீங்க நீங்க.
எல்லாமே வந்து இருக்கும்.
ம்.
ஸோ நீங்க உள்ள வந்தாலே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதுக்கு ஃபீல் குட் பிளசண்டா இருக்கும்.
ஃபீல் குட் பிளசண்டா. அது உங்க ஃபேஸ் பார்க்கும்போதே தெரிஞ்சு எனக்கு. நாங்க லேட்டா வந்தாலுமே எங்களை வந்து அதட்டாம அன்பா கூப்பிட்டீங்களே, அதுலயே தெரிஞ்சிருச்சு.
That's it.
Glitz பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நான் ரிஜிராத் அம்மன். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து சரண்யா மேம் தான் இருக்கிறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஸோ என்னதான் வந்து நாங்கள் வந்து சில மழை காரணமாகவோ சில நெருக்கங்கள் நாங்கள் தாமதமாக வந்தாலுமே அந்த சிறுச முகத்தோட எங்களை வந்து இன்ன வரைக்கும் வரவேற்று எங்களுக்கு வந்து ஜூஸ் எல்லாம் ஜூஸ் எல்லாம் குடிக்கிறீங்க அப்படிங்கும்போது இன்னும் எங்களுக்கு வந்து குளிர்ச்சியாகவும் அந்த மாதிரி ஒரு ஃபீல் குட்டான ஒரு ஆள் வந்து நாங்கள் பார்த்ததில்லை அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு பெரிய thanks ma'am.
பொய் ரொம்ப அழகா சொல்றடா.
Thank you, thank you so much ma'am.
நன்றி. ம்
Saranya மேம்கிட்ட நான் இதான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா வந்து உள்ளே வரும்போதே பயங்கர பக்திகரமாக மங்களகரமாக இருந்தீங்க நீங்கள். இன்னொன்று என்ன விஷயம் நடந்தாலுமே ஒரு காமாக இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஆர்டிஸ்ட்க்கு வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. ஆனால் இந்த ஒரு பொறுமை தாமதம்லாம் வருது. இதை ஒரு நான் பொறுமையாக இருந்துக்கிறேன்ப்பா, நீங்கள் என்னன்னாலும் வந்து நான் ஒரு சிரிச்ச முகத்தோட உங்களை வரவேற்கிறேன் அப்படிலாம் சொல்லும்போது அதில் ஒரு aanmeegam கலந்த ஒரு சிரிப்பு இருக்கும் போது நம்ம ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறோம். இந்த aanmeegam முதல்ல அந்த கடவுள் நம்பிக்கை இதெல்லாம் வந்து டக்குன்னு வராது மேம். ஏதாச்சும் ஒன்று பட்டு வந்திருக்கும், இல்லை ஏதாச்சும் பார்த்து வந்திருக்கும் அப்படின்னு. சரண்யா மேம்க்கு எப்படி வந்துச்சு?
சின்ன வயசுல இருந்தே இருக்குங்க. நான் வடபழனி ஏரியால தான் வளர்ந்தது ஃபுல்லாவே. நான் பிறந்தது கோடம்பாக்கம் அந்த சைட் தான். ஸோ வடபழனி கோவில் பக்கத்துலயே இருக்கு முருகர் சன்னதி. அப்புறம் வந்து அங்க சித்தர்கள் நிறைய பேர் வாழ்ந்திருக்காங்க. ஆக்சுவலா என்னன்னா சென்னையில தான் நிறைய சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. சென்னையில நிறைய சித்தர் பீடமும் இருக்கு. அது காலப்போக்குல வந்து நம்ம கால பரிமாற்றத்துல பில்டிங்ஸ்லாம் நிறைய இது பண்ணதுனால அந்த சித்தர் பீடம் எல்லாமே வந்து மறைஞ்சிடுச்சு. நிறைய நம்மளுக்கு தெரியல. ஆனா இங்க சென்னையில நிறைய சித்தர் பீடம் இருக்கு, வடபழனிலயும் இருந்திருக்கு. ஸோ எனக்கு அந்த சூழ்நிலையிலேயே வளர்ந்ததுனால எனக்கு அந்த அ, இளமையிலேயே வந்து aanmeegam, கோவிலுக்கு போறது இதெல்லாம் அப்படியே நேச்சுரலா வந்துருச்சு.
ஏன்னா இளமையில இப்ப நம்ம இப்ப முக்காவாசி எடுத்துக்கோங்களேன், இப்ப ஜென்சியே எடுத்துக்கோங்க, இப்போ உள்ளவங்க இளமையிலலாம் வந்து கடவுளே கிடையாதுன்னு சொல்றதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல கல்யாணம் முடிச்சு அப்புறம் ஒரு செட்டில்மெண்ட் லைஃப் ஃபேமிலியா பார்த்ததுக்கு அப்புறம் கஷ்டம்லாம் வந்து இல்லப்பா கடவுள்கிட்ட போய் தான் பண்ண சொல்லணும்னு அப்புறமா கடவுள் நம்பிக்கை வர்றது இருக்கட்டும், இளமையிலே வருது அப்படின்னா அதுல ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் ஒண்ணு இருக்குல்ல, ஏதாவது ஸ்பார்க் ஒண்ணு இருக்குல்ல மேம்?
ம்.
சம்திங்.
ஆம், எங்க அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட் தான்.
ம்.
ஆம், அவங்களுக்கு வந்து சுவாமி பக்தி ரொம்ப அதிகம். ஆஹ் எப்பவுமே வந்து வடபழனிக்கு போவாங்க, திருவேற்காட்டுக்கு போவாங்க, பெரியபாளையம், இந்த மூணு கோவில் தான் எங்க அம்மா அடிக்கடி போறது. ஜீசஸ் கிட்டயும் வந்து போவாங்க, ஆஹ் முஸ்லிம் அவங்களோட சன்னதிக்குமே போவாங்க. எனக்கு எங்க அம்மா வந்து எப்பவுமே வந்து முஸ்லிம் கோவில்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அப்படிதான் கோவில். எனக்கு அப்படிதான் தர்கான்னு அப்பெல்லாம் தெரியாது.
ஆமா. ஆமா.
அம்மா வந்து முஸ்லிம் கோவில் கூட்டு போவாங்கல்ல அப்படின்னு தான் எனக்கு தெரியும். ஸோ எம்மதமும் சம்மதம்ன்ற மாதிரி வளர்ந்தது நானு. அதனால எனக்கு வந்து அஹ், கஷ்ட காலத்துல தான் போகணும் அந்த மாதிரிலாம் இல்லை. சண்டே ஆனா ஆஹ் ஒரு ரொட்டீனாவே அதை வச்சுக்கிட்டாங்க. சண்டே ஆனா கோவில் கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறம் ஒரு நல்ல ஒரு ஹோட்டல் கூட்டிட்டு போய் ஃபுட்டு வாங்கி தருவாங்க. ஸோ இது அப்படியே இருந்தது. நான் தான் சின்ன வயசுல என்ன பண்ணுவேன்னா, பிள்ளையார் கோவில் இருக்கும் வடபழனியில, அங்க என்ன பண்ணுவேன்னா, இன்னைக்கு ஸ்கூல் டீச்சர் வரக்கூடாது பிள்ளையாரப்பா,
பிள்ளையார் நினைச்சிருப்பாரு என்ன வேண்டாரு பாரு இங்க வந்து.
ஆமா ஆமா உனக்கு ஒரு சூர தேங்காய் போடுறேன். அப்பெல்லாம் வந்து தே- see, தேங்காய் காஸ்டே வந்து ஒரு ஆறு ரூபாய் அவ்- அவ்வளவு நம்மளுக்கு வந்து ரொம்ப சின்ன வயசுல ரொம்ப அதிகம். நான் அதனால நான் நினைப்பேன், இப்படி சொல்லிட்டோமே, ஆனா அந்த காசு நம்ம ரெடி பண்ணோமே அப்படின்னு அது ஒரு பக்கம் போகும். இப்படியான வளர்ந்ததுதான். பட் ஆனா என்ன அறியாமே வந்து அஹ், ரொம்ப அட்டாச்மெண்ட் சின்ன வயசுல இருந்தே வந்துருச்சு. அதனால அஹ், கஷ்டத்துல போகணும், நஷ்டத்துல போகணும் இப்படிலாம் கிடையாது, எந்நேரமும் போகணும்.
ஓகே. ஆமா, இஷ்டப்பட்டா நான் போவேன், கஷ்டமோ நஷ்டமோலாம் கிடையாது, எனக்கு இஷ்டம் அதனால நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா ஆமா நான் போறேன். ம்
Okay, super ma'am. Ma'am அப்புறம் பேசும்போது சொல்லியிருந்தீங்க சித்தர் வழிபாடெல்லாம் நம்ம ஊர்ல இருந்துச்சு அப்படிங்கும்போது, சித்தர் வழிபாடு மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டா மேம்?
ம் ம் எனக்கு இந்த குருநாதர் எனக்கு அமைஞ்சவரே சித்தர் தான், paranjothi baba ன்னு சொல்லிட்டு. அஹ் ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஒரு சின்ன கருத்து வேறுபாடு எனக்கும் என்னோட தாய்க்கும். நான் வீட்டை விட்டு வெளியில வந்த பிறகு எ- எனக்கு வந்து நான் பாண்டியன் ஆசான் கிட்ட வந்து சிலம்பம் வந்து கத்துக்கிட்டு இருந்தேன். அவரு சொல்லி ஆஹ் நான் வந்து ஒரு சித்தர்கிட்ட போனேன். அவரு தான் paranjothi baba. அவரோட வழிபாட்டுல இருந்த பிறகுதான் நான் திருத்தணி முருகனையே பார்த்தேன். எனக்கு வந்து திருத்தணி மேல வந்த ஒரு பெரிய ஈடுபாடே அவரு அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் தான். அதனால வந்து சித்தர் வழிபாடுன்றது வந்து அப்படியே எனக்கு வந்துடுச்சு. அதான் ஒருவேளை நான் வடபழனியில அந்த சரௌண்டிங்லேயே இருந்ததுனால அப்படியே காலப்போக்குல என்னோட குருநாதரும் சித்தரா அமைஞ்சதுனால அந்த பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாமே அப்படியே எனக்கு கிடைச்சிருச்சு. அதனால நிறைய சித்தர் கோவில்களுக்கெல்லாம் போயிருக்கேன். இங்க சென்னையில almost I think most of the சித்தர் கோவிலுக்கு நான் போயிருக்கேன். வெளியூர்லயுமே நான் வந்து போயிருக்கேன்.
Super ma'am. So இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்களே எல்லா கோயிலுமே நான் போகாத கோயிலில் அடிச்சு எல்லாமே போயிடுவேன் நான் அப்படிங்கும்போது, சில கோயில்களுக்கு போகும்போது இந்த வரவேற்பு இருந்தால் தான் போக முடியும், அழைப்புன்னு ஒன்று வேணும். சில கோயில்களுக்கெல்லாம் அழைப்பு இருந்தால் தான் போக முடியும், இல்லைன்னா போக முடியாது அப்படிங்கிற மாதிரி சிலர் சொல்றாங்க. அது உண்மைதானா மேம்?
முதல்ல நீங்க போனோம், ரொம்ப லைவா சொல்லலாம்.
ஆ.
நம்ம போனோம், நம்ம முயற்சி எடுக்கணும். முயற்சி எடுக்காம எதுவுமே நடக்காதுங்க. அது என்ன நினைச்சுக்கிறாங்க, உங்களுக்கு ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் ஒண்ணு சொல்றேன்.
நம்ம விழுந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, நீங்க முயற்சி எடுத்தாதான் கடவுளுமே கிட்ட நெருங்குவாங்க. நம்ம முயற்சியே எடுக்கலன்னா எப்படி கிட்ட நெருங்குவாங்க? அது காலப்போக்குல ஒரு ஃப்ளோல சொல்லிட்டாங்க, ஆஹ் அழைப்பு இருந்தாதான் வந்து அவரை வந்து நம்மளை கூப்பிடுவாரு, அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு வந்து அவரை பத்தி நினைக்கணும், நமக்கு அந்த பக்தி வரணும், நம்ம வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து கத்துக்கணும்னு நம்மளுக்கு முதல்ல ஒரு மண்டையில இந்த ஆறு அறிவுக்கு வரணும். வந்ததுன்னா எல்லாமே நம்ம போக ஆரம்பிச்சிடுவோம். இப்போ விழுந்துட்டோம்னு சொல்லிட்டு ஹாயா அங்கேயே படுத்துக்கிட்டோம்னா
அவ்வளவுதான், அங்கே அதே சோறுண்ட இடமே சொர்க்கம் அப்படிங்கிற மாதிரி அங்கே இருந்து
ஆமா அப்படியே அப்படியே ஆயிடும். சோ நம்ம ஏந்திரிக்கவே மாட்டோம். அதனால கோவிலுக்குளுக்கு வந்து அழைப்பு இல்லை, நீங்க தேடணும். தேட தேட நிறைய நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கும். தேடுதல் இருந்தா மட்டும்தான் நம்ம கிட்ட நிறைய நல்ல விஷயங்களும் வரும். அன்லெஸ் அது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா எதுவுமே வரவே வராது.
கண்டிப்பா. ஸோ இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க தேடணும், தேடினா தான் கிடைக்கும், இன்னொன்று உளுந்த இடத்துல அப்படியெல்லாம் படுத்துடக்கூடாது, எந்திரிச்சு நீயே போகணும் அப்படிங்கும்போது, ஸோ ஆன்மீகத்துக்குள்ள நம்ம இருக்கோம் அப்படிங்கும்போது சில பெனிஃபிட்ஸ் இருக்கும் ஆன்மீகத்தில் இருக்கும்போது.
ஆமா, ஏந்திரிச்சு ஆமா
இப்போ அது நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. எக்ஸாம்பிள் சூப்பர் ஸ்டார் சாரே நிறைய இடத்துல சொல்லும்போது உங்களுக்கு ஆன்மீகத்துக்குள்ள போகும்போதும் ஆன்மீகத்தில் இருக்கிறதுனால கிடைச்ச பெனிஃபிட்ஸ்லாம் என்ன?
சிரிப்பு எப்பவுமே இழக்காம இருக்கிறது தான்.
அது சொல்ல வேண்டாம்.
ஆஹ் ஆம், எல்லா மனுஷங்களுக்கும் கஷ்ட காலங்கள் இருக்கும். எல்லாருமே வாழ்க்கையில வந்து நொடிஞ்சு போற நேரம் வந்து வரும். அது சுச்சுவேஷன் டிமாண்ட்ஸ் தான். ஆஹ் எ- எல்லாருக்குமே ஒவ்வொரு காலகட்டங்கள் வந்து இருக்கு. அந்த நேரத்துல வந்து அவங்களோட முகமும் அவங்கள் உடல், அதுக்கப்புறம் அவங்க சுத்தி இருக்க மனுஷங்க எல்லா எல்லாத்தோட முகமும் மாறிடும். ஆனா ஸ்டில் எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஏற்றத்தாழ்வு இருந்திருக்கு என்னோட லைஃப்ல. ஆனா என்னோட சிரிப்பு வந்து மாறாம இருக்கிறது வந்து கடவுளோட அந்த அனுகிரகம் தான். இல்லைன்னா அது மாறி இருக்கும். ஆஹ் ச- நீங்க அஜித் சார் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு ஏன் இன்னும் முடி கொட்டாம இருக்கு சார் அப்படின்னு. இது கடவுளோட அனுகிரகம் தான். இவ்ளோ இ- இவ்ளோ காலகட்டத்துக்கு பிறகும் என் முடி வந்து நல்லா இருக்குன்னா அது வந்து ஒரு கொடுப்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜென்ஸுக்கு வந்து ஆஃப்டர் ஃபார்ட்டிஸ்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த முடி கொட்டுறது வந்து நேச்சுரலா இருக்கும். அந்த மாதிரி தான் சிரிப்பும் அந்த மாதிரி தான். காலப்போக்குல இதெல்லாம் உங்களுக்கு மறைஞ்சிடும், உங்க முகபாவனையே மாறிடும். நீங்க ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்நேரமும் ஏதோ ஒரு ஏதோ ஒரு நேரத்துல அந்த சிரிப்பு உங்ககிட்டயே கொடுத்துருவாரு கடவுள், அந்த சிரிச்ச முகத்தோட நீ இரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் ஆம், எ- இது வந்து பெனிஃபிட்ஸ் கிடையாது. சி நம்ம ஒரு வினி- விஷயத்துக்கு வரும்போது இதுல என்னென்னலாம் இரு பயன்கள் தெரிஞ்சுலாம் வரக்கூடாது. கடவுள் என்றவர் வந்து பயன் பயனற்றது இந்த மாதிரிலாம் இல்ல. அவர் ஒரு பரம்பொருள். நீங்க உ- இந்த- இந்த உலகத்துக்கு அவரை படைச்சவர். நீங்க உள்ள வரீங்க, வந்தோடனே அதை வந்து உணருங்க. உணர்ந்தீங்கனாலே ஆக்சுவலா உணர் உணருதல்ன்றதே பெரிய விஷயம். அது நிறைய பேருக்கு கிடைக்காது. செய்யற தப்ப எத்தனை பேர் உணர்றாங்க நீங்க சொல்லுங்க? உணருதலே க- கிடையாது.
கிடையாது மேம்,
கடைசி காலம் வரைக்கும் அவங்க அப்படியே இருந்துட்டே போயிடுவாங்க. ஸோ செய்யறதை வந்து உணருங்க, நம்ம என்ன பண்றோம் அதை உணர்ந்தாலே உங்க ஃபேஸ்ல வந்து அந்த ஆட்டோமேட்டிக்கா அந்த க்ளோலாம் வர ஆரம்பிச்சிடும். ஜஸ்ட் ஒரு லிப்ஸ்டிக் போட்டா போதும், பிரைட்டா இருப்பீங்க.
தெரியுது மேம்.
இப்போ லிப்ஸ்டிக் மட்டும் தான் போட்டு உட்காந்துருக்கீங்க.
லிப்ஸ்டிக் இந்த காஜல் எல்லாம் போட்டா போதும், எக்ஸ்ட்ரா ஆமா பிரைட்டா ஆயிடும், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் தேவையில்ல.
கண்டுபிடிச்சிட்டு காதல் பிரைட் ஆயிரும். ஆமா ஆமா, மற்ற மேக்கப்லாம் கடவுள் போட்டு கொடுத்துருவாரு நம்மளுக்கு. அது அந்த ஸ்மைலிங்ல.
ஆமா ஆமா யா
ஓகே மேம். மேம் இப்போ நீங்கள் இவ்வளோ அழகாக சொல்கிறீங்களா சார், வந்து நம்ம பெனிஃபிட் தெரிஞ்செல்லாம் வராதப்பா, உனக்கு வந்து ஒன்னே நீ ரியலைஸ் பண்ணி ரியலைஸ் பண்ணி இன்னொன்று நீ பண்ணுற தப்பை ரியலைஸ் பண்ணி அதை ஒத்துக்கிட்டு ப்ளஸ் கடவுள்கிட்ட நீ உப்பு கொடுத்து வர அப்படின்னா உன் லைஃப் செம்மையாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. சூப்பர் மேம், உண்மையிலே நல்ல கான்செப்ட். அப்படிங்கும்போது நான் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி மேம் பப்ளிக் பைட் எடுக்க போயிருந்தேன். அந்த பைட் மக்கள் மத்தியில் எடுக்கும்போது கடவுள் வந்து உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்க போயிருந்தேன். ஸோ அவர் சொன்னது என்னன்னா, அவர் நேர்த்தி கடன் போடுறதா இருக்கட்டும், இங்கேருந்து நடந்து போகிறதா இருக்கட்டும், சில கோயில்களுக்கு அப்படிங்கிறது இருக்கட்டும், நிறையா என் குழந்தை எல்லாத்தையும் பாங்க. ஆனால் கடைசியில் வந்து மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, ப்ளஸ் குழந்தைக்குமே ரொம்ப ஒரு பிரச்சனை ஆயிருச்சு. அப்படிங்கும்போது நான் எதுக்கு அவனை நான் கும்பிடணும், எனக்கு அவன் தேவையில்லை அப்படின்ட்டு அவர் போயிட்டார். அது இந்தியா கிளிட்ஸ் அந்த பைட் இருக்கும், நான் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை கடவுள் மேலே, அதனால இப்போ எனக்கு கடவுள் நம்பிக்கை சுத்தமாக கிடையாது அப்படின்னாரு. அது எப்படி மேம் பாக்குறீங்க நீங்க?
ஒரு ஐம்பது வயசுக்கு மேல எலும்பு தேய்மானம் ஏற்படுது நேச்சுரலா, எல்லா ஹியூமன்ஸ்க்கும் வந்துடும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு அப்படி இப்போ இருக்கிறதுல. அந்த காலத்துல ரொம்ப வருஷம் நல்லா சாப்பிட்டாங்க. இப்போ நம்ம சாப்பாடு சாப்பிட்றதுனால ஒரு ஐம்பது வயசுல நியர்லி நம்மளுக்கு எலும்பு தேய்மானம் வந்துடுது. அப்புறம் ஹார்ட்ல சில ப்ராப்ளம்ஸ் வந்துடுது, உடம்பே ப்ராப்ளம் ஆயிடுது. இவர் என்ன பண்ணுவாரு, எல்லாத்தையும் கட் பண்ணி தூக்கி போட்டுருவாரு, அம்மா தேவையில்லைன்னு. கண்டிப்பா தூக்கி போட மாட்டோம். அப்படி இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், நம்பிக்கையோட அது கண்டிப்பா வந்து நம்ம உடல் உறப் உறுப்பு எல்லாமே வந்து நல்லபடியா வந்து ஆஹ் இயங்க இயங்குகிறதுக்கு என்னென்னலாம் பண்ணுவோமோ அதை பண்ணிட்டு தான் இருப்போம். ஸோ இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, கடவுளை வந்து ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசின்னு நினைச்சுக்கிறாங்க. சி மனுஷங்க வந்து எதிர்த்து பேசிடுவாங்க, கத்திடுவாங்க, ஆஹ் வேண்டானா வேண்டான்னு சொல்லிடுவாங்க, வாய்ஸ் அவுட் பண்ணுவாங்க. எல்லாரும் என்ன நினைச்சிருக்காங்க, கடவுள் பேச மாட்டாருன்ற தைரியத்துல ஒரு ஒரு அதாவது அவங்க நினைச்சுக்கிறாங்க கடவுள் பேச மாட்டாங்கன்னு அவங்களா நினைச்சுக்கிறாங்க. நினைச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஓகே எனக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கல, பழிய தூக்கி மொத்தமா சேர்ந்து கடவுள் மேல போட்டுடலாம், அவ்வளவுதான். நீங்க என்ன சொல்வீங்க அதுக்கப்புறம், என்ன இது பண்ணுவீங்க? இப்போ ஒரு ரோட்ல போயிட்டு இருக்கோம், ஆக்சிடென்ட் ஆயிடுது, உடனே வந்து கடவுள் எனக்கு இதை பண்ணிட்டாருன்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு வேற வேலையே இல்லையா? உங்களை ஆக்சிடென்ட் பண்றதுதான் வேலையா வேலையா அவர் இருக்காரா? இவ்வளவு பெரிய பிரபஞ்சத்துக்கு படைச்ச கடவுள் வந்து நம்ம நம்ம வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு புள்ளியில கூட நம்ம வரமாட்டோம். விஞ்ஞானமா பார்த்தா, அறிவியலா பார்த்தா, நீங்க எங்கேயோ மேலோகத்துல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு யாருக்குமே தெரியாது, கலோக்கியலா சொல்லலாம். ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், இவருக்கு வேலை வெட்டியே இல்லை, நம்மளதான் கவனிச்சிட்டு இருக்காரு, எல்லா பழியும் தூக்கி கடவுள் மேல போட்டுக்கிறோம். கடவுள் இந்த பிரபஞ்சத்தை கொடுத்தது வந்து வாழ்றதுக்கு, நல்லபடியா இருக்கிறதுக்கு, வருங்கால சங்கதிக்கு வழி விட்டுட்டு போறதுக்கு. நம்ம அதெல்லாம் திங்கே பண்ண மாட்டோம். நம்ம என்ன பண்ணிடுவோம், எடுத்து பழியை தூக்கி கடவுள் மேல போட்டுட்டா கேட்கறதுக்கு யாரும் இல்லைல்ல.
கடவுள் கடவுள் மனுஷங்களுக்கு நாதி இல்லைன்னு சொல்ற மாதிரி கடவுளுக்கு நாதி இல்லைன்ற மாதிரி we think like that. அது அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இந்த மாதிரி பேசுறவங்கெல்லாம் நான் பெருசா என்கரேஜும் பண்றதில்ல, நான் காது கொடுத்து கேட்கறதுமே கிடையாது. ஏன்னா வந்து சி என் லைஃப் வந்து நான் இங்க உட்காரணும்னு நான் முயற்சி எடுத்ததுனாலதான் கடவுள் வந்து அதுக்கான வெளிச்சத்தை கொடுக்குறாரு. நீங்க முயற்சியே எடுக்கலைன்னா எப்படி அவர் வெளிச்சத்தை கொடுப்பாரு? உனக்கே சிந்தனை இல்லை உன் லைஃப் நல்லா மாறணும்னு சொல்லிட்டு. எனக்கு ஆக்சுவலா எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தவங்க மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. அவங்க அவங்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. நான் உங்களுக்கு ஒரு வாய்ஸ் நோட் போட்டிருந்தேன். முதல்ல உங்களை நம்புங்க, உங்களை நம்பினா ஆட்டோமேட்டிக்கா கடவுள் கிட்ட வருவாங்க அப்படின்னு. நம்பிக்கை தான் கடவுள், அதை புரிஞ்சுக்கவே மாட்றாங்க. நம்பிக்கை தானே கடவுள். சி இப்போ இந்த கடவுளே இல்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கெல்லாம் ஒண்ணு சொல்றேன். அவங்க எவ்வளவு நம்புறாங்க பாருங்க. கோவில்ல வந்து கடவுள் இருக்காரு, கோவிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லுவாங்க.
ஆ-
இது இதை நல்லா யோசிங்க.
ஆமா, இப்பதான் எனக்கு தோணுது மேம்.
ஆஹ் கோவிலுக்கே நான் வரமாட்டேன், அங்க கடவுள் இருக்காரு. அது எவ்வளவு பெரிய நம்பிக்கை தெரியுமா? ஆனா கடவுள் இருக்கு இருக்குன்னு சொல்றவன் நம்பவே மாட்டான். அவன் வந்து எல்லார்கிட்டயும் போயிட்டு எதனாச்சும் ஒண்ணுன்னா உடனே பழிய தூக்கி கடவுள் மேல போட்டு போயிடுவான். இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு நிதர்சனமா, ஏன்னா வருங்கால சங்கதிக்கு நம்ம தான் சொல்லி கொடுக்கணும், நம்மளை சுத்தி இருக்கவங்களுக்கு நம்ம தான் சொல்லணும், நம்ம தான் புரிய வைக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு எல்லா நேரத்திலயும் வந்து ஒருத்தர் சும்மா இருக்கிறவரை போய் பழிய தூக்கி போட்டுக்கிட்டே இருக்கிறது நல்லது கிடையாது. சும்மா இருக்கிறவர்னா அவருக்கு நிறைய இருக்குங்க. நான் அதாவது ஒரு ஒரு உலகத்தை வந்து இத்தனை இதுதான் கிடையாது, பெரிய பிரபஞ்சத்தை வந்து உருவாக்குனவருக்கு எத்தனையோ ஆயிரம் வேலைகள் இருக்கும். நீங்க போய் அவரை வந்து சாந்தமா உணருங்க. ஆக்சுவலா நம்ம எவ்வளவு கிஃப்டட் தெரியுங்களா? எனக்கு வந்து நான் பேராண்மை பண்ணும் போது அதுல ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. ஜென்ரலா உங்ககிட்ட நான் பேசுற மாதிரி அவர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தோம்னா, சரண்யா நம்ம எவ்வளவு கிஃப்டட் தெரியுமா அப்படின்னு சொன்னாரு. ஏன் சொல்றீங்க அப்படின்னு. நடக்கிறதுக்கு ரோடு இருக்கு, சுவிட்ச் ஆன் பண்ணா லைட்ஸ் எரியுது. அப்புறம் இப்போ நம்ம யாருக்குனாச்சும் ஃபோன் பண்ணோம்னா we have cellphones. அப்புறம் நிறைய ஃபுட் வெரைட்டிஸ்லாம் ட்ரை பண்ணோம்னா நிறைய ஹோட்டல்ஸ்லாம் இருக்கு. எங்கனாச்சும் போனோம்னா அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிவரை வந்து கிராஸ் பண்றதுக்கே வந்து படகு வச்சு இதெல்லாம். இப்பெல்லாம் அப்படியே நம்ம கிராஸ் பண்றோம். இப்ப நினைச்சா ஒரு மணி நேரத்துக்கு மதுரைக்கு போயிடுறோம், மதுரையில இருந்து சென்னைக்கு வந்து இப்படி நிறைய இதெல்லாம் வந்து நடக்குது. அப்போ வந்து சொன்னேன், நினைச்சா வெளிநாட்டுக்கு கூட போயிடுறோம். ஸோ யாரோ கண்டுபிடிச்ச ஒரு படைப்புல நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். மனுஷங்க கண்டுபிடிச்சதுதான் இப்படி, அதாவது விஞ்ஞான வளர்ச்சி. இப்ப நம்ம எவ்வளவு கிஃப்டட் அதெல்லாம். இந்த இந்த கிராட்டிடியூட்லாம் என்னைக்குமே நம்ம செலுத்துறதே கிடையாது. ஒன்ஸ் நீங்க வந்து உங்களோட லைஃப்பை நீங்க அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிச்சு நீங்க நல்லா இருக்க ஆரம்பிச்சீங்கன்னா கடவுள் ஆக்சுவலா உங்க பக்கத்திலேயே தான் இருக்காரு. நீங்க தான், அதான் இந்த அன்பே சிவத்துல சொல்ற மாதிரி தான், நீங்க தான் கடவுள், கடவுள் தான் நீங்க. You you will accept that.
ஆனா அதை நம்ம பண்றது கிடையாது. அது பண்ணாத போது இவங்க கிட்டலாம் நம்ம விளக்கத்தை சொன்னோம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அந்த நாளே சரி வராது.
கண்டிப்பா மேம். ஸோ அதான் ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ல நம்ம இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட லைஃபும் ஒரு பாசிட்டிவான ஒரு
அதான். ஆமா, பாசிட்டிவா ஆயிடும். அது கண்டிப்பா வந்துடும்.
ம்.
அப்ப இன்னொன்னு என்னன்னா, எல்லா நாளுமே நம்மளால பாசிட்டிவா வந்து இருக்க முடியாது. சி ஒன் டே வந்து ரொம்ப பாசிட்டிவா இருப்போம்.
ம்.
ஒரு நாள் வந்து சர்க்கம்டன்ஸ் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்காது. நிறைய சில நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்காது. நம்ம நல்லா இருந்தாலும், அதாவது நம்ம வந்து வண்டியை ஒழுங்கா ஓட்டிட்டு போனாலும் வரவன் வந்து எப்படி ஓட்டுவான்னு தெரியாது.
எழுத்தாப்புல வர்றேன். ஆமா.
ஸோ சுச்சுவேஷன் டிமாண்ட்ஸ் தான். ஆனா அந்த எல்லா நேரத்துலயும் ஒரு நிலையோட எப்படியும் நம்மளுக்கு ஒரு வெளிச்சத்தை கடவுள் கொடுத்துட்டு வர அந்த நம்பிக்கை இருந்துகிட்டே இருந்ததுன்னா வாழ்க்கை நல்லபடியா இருக்குங்க.
இருக்கும்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் tiles.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண அணுகவும் வாராகி அம்மன் ஜோதிட நிலையம்.